அன்பான சகோதரர்களே, இந்த உலகத்தில் மனிதன் தேடிக்கொண்டே இருக்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? பணம், பதவி, புகழ் அல்ல. பாதுகாப்பு, நிம்மதி, பரக்கத். நம்ம வீடு பாதுகாப்பா இருக்கணும். நம்ம குடும்பம் பாதுகாப்பா இருக்கணும். நம்ம பயணம் பாதுகாப்பா இருக்கணும். நம்ம ஈமான் பாதுகாப்பா இருக்கணும். இந்த எல்லா பாதுகாப்புக்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருள் தான் ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சி சாதாரண வசனம் இல்லை. அது குரானின் உச்சி. அது அல்லாவின் மகத்துவத்தை முழுமையாக அறிவிக்கும் வசனம். அது ஓதப்படுகிற இடத்தில் சைத்தானுக்கு இடமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியின் சிறப்பை பற்றி நிறைய சொன்னார்கள். இன்றைக்கு அதிலிருந்து இரண்டு செய்திகளையும் கடைசியில் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தையும் பார்க்கப் போகிறோம். ரமலான் காலத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை தனித்தனியாக கொடுக்க விடவில்லை. முழுமையாக சேகரித்து தேவைப்படுகிறவர்களை தேர்வு செய்து கூட்டாக விநியோகம் செய்தார்கள். ஜகாத் என்பது கூட்டு அமல். ஹஜ் கூட்டாக செய்கிறோம், நோன்பு கூட்டாக செய்கிறோம், தொழுகை ஜமாத்தாக செய்தால் 27 மடங்கு நன்மை கிடைக்கிறது. அதே போல ஜகாத்தும் கூட்டாக செய்தால் அதன் பரக்கத் அதிகம். அந்த ஜகாத் பொருள்களை பாதுகாக்க நியமிக்கப்பட்டவர் யார்? ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு இரவு ஒரு மனிதன் வந்து பைத்துல்மாலிலிருந்து உணவு எடுக்க முயன்றான். பிடிபட்டான். நான் ஏழை, என் பிள்ளைகள் பசியிலிருக்கிறார்கள் என்று சொன்னான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இரக்கப்பட்டு விட்டுவிட்டார்கள். அடுத்த நாள் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், நேற்று இரவு வந்தானே, அவன் என்ன சொன்னான்? அபூ ஹுரைரா ஆச்சரியப்பட்டார்கள். யா ரசூலல்லாஹ், இது உங்களுக்கு எப்படி தெரியும்? நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கும் அவன் வருவான். அதே போல இரண்டாவது இரவும் வந்தான். மூன்றாவது இரவும் வந்தான். மூன்றாவது இரவு பிடிபட்டபோது அவன் சொன்னான், நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லித் தரட்டுமா? அதை நீ செய்தால் அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சைத்தான் உன் பக்கம் வரவே முடியாது. என்ன அது? இரவில் தூங்கும் முன் ஆயத்துல் குர்சியை ஓதுவது. அடுத்த நாள் நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் சொன்னது உண்மைதான். ஆனால் சொன்னவன் பெரும் பொய்யன். அவன் சைத்தான். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீபில் இருக்கிறது. அன்பர்களே, ஒவ்வொரு இரவும் ஆயத்துல் குர்சி ஓதினால் அல்லாவின் பாதுகாப்பு கிடைக்கும். சைத்தான் அருகில் வர முடியாது. இன்னொரு பெரிய நன்மை என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகைக்கு பிறகும் ஒரு தடவை ஆயத்துல் குர்சி ஓதுகிறவர் அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் மரணம் மட்டும் தான் தடையாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மரணம் வந்தவுடன் நேரடியாக சொர்க்கம். இந்த செய்தி நசாயி ஷரீபில் வருகிறது. அன்பர்களே, ஆயத்துல் குர்சி இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க காரணம் என்ன? அதற்குள் இருக்கிற ரெண்டு வார்த்தைகள், அல்ஹய்யு அல்கயூம், நித்திய ஜீவனுடையவன், எல்லாவற்றையும் தாங்கி நிறுத்துபவன். இந்த இரண்டு பெயர்கள் தான் இஸ்முல் ஆழம், அல்லாவின் மகத்துவமான பெயர்கள். இந்த பெயரை சொல்லி துஆ செய்தால் அல்லாஹ் மறுக்க மாட்டான். இதனால்தான் ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள்.
اللهم يا حي يا قيوم، برحمتك استغيث، أصلح لي شأني كله، ولا تكلني إلى نفسي طرفة عين. اللهم يا حي يا قيوم، برحمتك استغيث.
أصلح لي شأني كله، ولا تكلني إلى نفسي طرفة عين.
இந்த துஆவின் அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், என் வாழ்க்கையின் ஒரு கண் இமைக்கும் நேரம் கூட என் கட்டுப்பாட்டில் விடாதே. அன்பர்களே, நம்ம மூச்சு, நம்ம இரத்த ஓட்டம், நம்ம இதய துடிப்பு எல்லாமே அல்லாவின் கட்டுப்பாட்டில் தான். அதனால் தான் இந்த துஆ வாழ்க்கையையே சரி செய்யும் துஆ. இப்போ ஆயத்துல் குர்சியின் கடைசி ரகசியம். இன்றைக்கு அதிகமாக நடக்கிற விபத்துகள் எது? ரோடு விபத்து, பயண விபத்து, பைக், காரு, ரயில், விமானம். எதுவாக இருந்தாலும் பயணம் தொடங்கும் முன் ஒரே ஒரு தடவை ஆயத்துல் குர்சி ஓதுங்கள். ஓதி முடிச்சு கடைசி வார்த்தையை 3 தடவை சொல்லுங்கள்.
وهو العلي العظيم. وهو العلي العظيم.
ஓதிய பிறகு சூரா இக்லாஸை ஒரு தடவை ஓதி கடைசி வார்த்தையை 3 தடவை சொல்லுங்கள். இந்த அமலை செய்தவர் பாதுகாப்பான பயணத்தை பெறுவார். விபத்து வந்தாலும் பாதிப்பு வராது. அன்பர்களே, ஆயத்துல் குர்சி ஒரு வசனம் மட்டும் இல்லை. அது ஒரு பாதுகாப்பு கவசம். அது ஒரு ஈமானின் சின்னம். அது அல்லாவின் நேரடி பாதுகாப்பு. இந்த அமலை இன்று முதல் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவோம். இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வல்ல அல்லாஹ் இந்த அமலின் முழு பரக்கத்தையும் உங்களுக்கும் எனக்கும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன்.